Happy new year.
Happy new year.
Happy new year.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய
புத்தாண்டு
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பாரில் பண்பாட்டோடு வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பல கோடி நூற்றாண்டு.
எல்லாருமே இந்த வருஷத்தில் வருங்கால அரசு அதிகாரிகளாக உருவாகிங்க. ஸோ நல்லபடியாக இன்றைக்கி நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக கொண்டு போங்க எல்லா விஷயத்தையும். என்னம்மா எல்லாரும் சொல்லுங்கள், நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்,
எல்லாரும் நல்லா நல்லா படிக்கணும், நல்ல நல்ல வேலைக்கு போகணும், நல்லா ஜாலியாக விளையாடணும். நல்ல
ஜாலியாக விளையாடுவாங்க. ஓகேங்களா?
ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த ஆண்டு வந்து உங்களோட கனவு வந்து நிறைவேறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆமாம், இந்த வருஷத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சரிங்களா?
ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான தைரியத்தையும் அதுக்கு உண்டான உத்வேகத்தையும் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. அதுதான் வந்து நமக்கு சக்ஸஸுக்கு வந்து வழிவகுக்கும். ஸோ எல்லாம் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுடைய வாழ்த்துக்களும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ
ஓகேங்களா?
ஆமாம்.
ஆமாம். ஸோ நாங்கள் மார்னிங்கே கொடுக்கலான்ட்டு இருந்தோம், வீடியோ கொஞ்சம் வெளியில் போனதுனால கொடுக்க முடியல. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள்.
Bye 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 friends.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
சத்தமாக சொல்லுங்கள்.
நல்ல சத்தமா சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
Bye.
பாய்.